அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, இனிமே வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போய்க்க வேண்டியதான். வெளியில் போனால் அவனுங்க நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆஹா, பொண்டாட்டி வர்றாளே, இவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே. என்ன டாலிங் இது புதுசாக இருக்கு? பார்த்தா தெரியல, ஜாக்கிங் போயிட்டுருக்கேன். வீட்டுக்குள்ளேயே இப்படி ஓடுனீங்கன்னா பார்க்குறவங்க கேவலமாக நினைக்க மாட்டாங்களா? வீட்டில் ஒன்றா என்ன, ரோட்டில் ஒன்றா என்ன, மொத்தத்தில் ஓடணும் அவ்வளவுதானே. அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கேன். கர்மம் கர்மம். ஆமாம், இப்போ ஏன் கருமன்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிற? என்ன என்ன ஒரு ப்ரைவேட்டு டிடெக்டிவ் ஆஃபீஸராக நீங்கள் தில்லா ரோட்டில் ஓடாமல் இப்படி வீட்டில் ஓடுறீங்களே, பார்க்குறவங்க என்ன தானே கேவலமாக பேசுவாங்க. Don't worry darling, யாருமே நான் ஓடுறத பார்க்க முடியாது. ஏன்னா கதவெல்லாம் சாத்தி இருக்கு. அடத்தூ, யாரை பார்த்து காரி துப்புன? உங்களை பார்த்து தான் துப்புனேன். துப்புற அளவுக்கு வந்துட்டியா? என்ன என்ன டார்லிங், உங்களை எவ்வளோ பெரிய வீரர்னு நினச்சி என் கழுத்தை நீட்டினேன். இப்போ என்னடானா கடைஞ்செடுத்த கோழையாலாம் இருக்கீங்க. நீ காரி துப்பினதுக்கு அப்புறமும் நான் உண்மையை சொல்லலைன்னா அது நல்லா இருக்காது. அப்போனா துப்பினாதான் உங்ககிட்ட இருந்து உண்மை வெளியே வருமா? நீ துப்புனதுக்காக இல்லை டார்லிங், இனிமே நீ துப்பக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான். இன்னைக்கு நீ கொஞ்சம் அவசரப்பட்டுட்ட டார்லிங். நான் ஏன் வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போகிறேன்னு தெரியுமா? எனக்கு எதிரிங்க இப்போ ரொம்ப அதிகமாயிட்டாங்க. எதிரிங்க மட்டுமாக்கும், கடங்காரங்களும் சேர்த்துதேன். ஆஹா, நாம் எதிரிங்களை பற்றி சொன்னா அவ கடனை பற்றி பேசுகிறாள் ஐயா. கடனை சமாளிக்கிறதுக்கு பணம் வேணும். அதே மாதிரி எதிரிங்களை சமாளிக்கிறதுக்குன்னா பலம் வேணும். நான் யாருன்னு தெரியாமல் நீ பேசிட்ட, பரவாயில்ல. அட நீங்கள் ஏன்ற புருஷன்னு தெரியாதாக்கும். Okay okay darling. இதே ஏரியாவில் வந்து தங்கிக்கிட்டு எனக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்கானே அந்த கடத்தல்காரன் மண்டையன், அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்காம நான் விடவே மாட்டேன். அவனை உங்களால் பிடிக்க முடியுமா? பிடிக்காம அவன் எனக்கு பத்து நாள் டைம் கொடுத்துருக்கான். இந்த ஏரியாவை விட்டு நான் காலி பண்ணி போயிடணுமா? அவன் நீங்கள் போயிட்டீங்கன்னா வாங்கின கடனுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? ஏண்டி, நான் கௌரவத்தை பற்றி கவலைப்பட்டா நீ கடனை பற்றி கவலைப்படுறியடி. அட யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை பற்றி தானே கவலைப்பட முடியும். அவன் சொன்ன அதே பத்து நாளில் அவனை எப்பாடுபட்டாவது பிடிச்சி போலீஸில் கொடுக்குறேன்னு சவால் விட்டுருக்கேன். அதுக்குத்தான் ஒரு சேஃப்டிக்காக வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் ஓடுறேன். என்ன அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அவனோட கூட்டாளியை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சாதால என் மேலே ரொம்ப காண்டாக இருக்கான் டார்லிங்.
ஐயா, நீங்கள் எங்கே கூட்டாளி பிடிச்சிங்க? திருட வந்தவனை ஊருக்காரங்க பிடிச்சி கட்டி வச்சாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு தகவல் கொடுத்தீங்க, அம்பிடுத்தேன். ஆஹா, நம்ம பொண்டாட்டியே நம்மளை அசிங்கப்படுத்துகிறாள் ஐயா.